முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினேழாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற நண்பர்கள் உதவுவார்கள். அதே நேரத்தில் அதை நிறைவேற்றுவதில் அரசு வழியில் சில தடை தாமதங்கள் ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கும் கடின உழைப்புக்கும் நண்பர்களின் திட்டங்கள் உறுதுணையாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். சந்திரனும் சனியும் சேர்ந்திருப்பதால் தொழில் செய்யும் இடத்தில் மாத்திரமல்ல, குடும்ப விஷயத்திலும் எந்த விஷயத்திலும் நீங்கள் முடிவுகள் எடுப்பதில் ஒரு குழப்பங்கள் இருக்கும். பயணங்கள் எதிர்பார்த்த பலன்கள் இருக்காது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூர்வீகத்தை விட்டு சில பேர் வெளியே செல்ல வாய்ப்பிருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதாயமாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். ரிஷபம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் திட்டங்கள் நிறைவேற கடின முயற்சிகள் தேவைப்படும். அதே நேரத்தில் உங்களுடைய திறமைக்கு சோதனைகள் வரும். அவசரப்படுவது, துணிச்சலான காரியம், அவசர அசட்டு துணிச்சலாக நடப்பது, அதையெல்லாம் தவிர்த்து கொள்ளவும். திட்டமிட்ட ஒரு புனித யாத்திரைகளை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வருகின்ற லாபத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். தொழில் விஷயத்தில் கொஞ்சம் அந்நியர்கள் தலையீடு இருப்பது, அதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்க்கவும். அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அனுசரித்து போகவும். மிதுனம், உங்கள் பேச்சில் அதிகாரமும் கண்டிப்பும் கொடிகட்டி பறக்கும். நண்பர்கள் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பார்கள். சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருக்கலாம். ஒரு சிறிய புனித யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்கள் வருகை சங்கடத்தை தரும். பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் ஒரு அடிக்கடி மாற்றங்களை செய்து ஒரு குழப்ப நிலையில் இருப்பீர்கள் என்று புதிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருக்கிறார்கள். அவர்களை அனுசரித்து செல்வது இந்த நாளை எளிதில் கடந்து செல்ல உதவி புரியும்.
கடகம், இன்று மனம் குழப்பமும் பதட்டமும் உள்ள நிலையில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழில் செய்யும் இடமாக இருந்தால் அதிகாரிகள் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் இன்று மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். தன்னம்பிக்கை பிறக்கும். புகழ் பாராட்டுகள் உங்களை தேடி வரும். நண்பர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். வார்த்தைகள் பேசுவதில் மட்டும் தரம் தாழ்வதோ அல்லது கோபத்தை காண்பிப்பதோ அல்லது உணர்ச்சி வசப்படுவதையோ தவிர்க்கவும். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்கள் எதிர்ப்புகளை தரும் என்பதால் இன்று தவிர்ப்பது நல்லது. லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சிறந்த முதலீடுகள் செய்து பிற்காலத்திற்காக சேமிப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். சிம்மம், தேவையற்ற பேச்சுகள், தேவையற்ற செயல்கள் உங்களுக்கு எதிர்ப்புகளை பெற்றுத்தரும், எதிரிகளை பெற்றுத்தரும். அனாவசியமாக பிறர் விஷயத்தை தலையிடுவது, அனாவசியமாக பிறர் வேலையை உங்கள் வேலையாக இழுத்து தலைக்கு மேல் வைத்துக்கொண்டு செய்வது, இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் வளர்ச்சி நன்மையை தருகிறது. நல்ல புகழையும் பேரையும் தருகிறது. தொழிலில் பெண்கள், பெண் ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். இன்று மனம் ஒரு நிலையில் இல்லாமல் இருப்பதால் முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் ஒரு பயணம் சென்று வாருங்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். கன்னி, உங்கள் ஆரோக்கியத்தில் முதலில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வயிற்று பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் சுய மருத்துவம் எடுக்காமல் அதற்கு தகுந்த மருத்துவரை சென்று மருத்துவம் பார்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை கொடுத்தாலும் அதை சமாளித்து தான் ஆக வேண்டும். ஏன்னால் அவர்களுடைய செயல்பாடுகள் என்று ஒரு நிலையில் இருக்காது, அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். அந்நியன் மல்டி பர்சனாலிட்டி மாதிரி ஒரு மல்டி பிஹேவியராக இருக்கும். அது இன்றைக்கி ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அதை நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். அந்நியர்கள் தலையீடு உங்களுக்கு பணி சுமையை அதிகரிக்கும், அதை தவிர்க்கவும். பெண்கள், பெண் அதி பெண் ஊழியர்களால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். நண்பர்களுடைய வளர்ச்சி அல்லது நண்பர்களுடைய ஊக்கம் உங்களுக்கு வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். தேவையற்ற கோபத்தையும் தேவையற்ற எதிர்மறை சிந்தனையையும் தவிர்ப்பது இன்றைய பொழுதை கடப்பதற்கு எளிதில் உதவும். துலாம், தொழிலில் அதிகாரிகளால் பணிச்சுமை அதிகரிக்கும். நண்பர்களால் சில எதிர்ப்புகள், ஒரு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். பெண்கள் பிரச்சனைகளை தருவது தரக்கூடியவர்களாக இருப்பதால் இன்று கவனமும் கண்ணியத்தையும் நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உண்டாகும். சகோதர வழியில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும். ஆன்மீக யாத்திரைகள் லாபத்தை தரும், மன நிம்மதியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். ஆனால் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம், உங்களுடைய விருப்பம் என்னவென்று தெரியாமலே நீங்கள் விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று துடிப்பீர்கள். அதற்கு அதிகாரிகள் நண்பர்களும் உதவிகரமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு தெளிவான விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வரை உங்களுக்கு முடிவுகள் சாதகமாக இருக்காது. திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்வீர்கள். பெண்கள் விஷயத்தில் கவனமும் கண்ணியமும் கடைபிடிப்பது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பார்கள். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தி தராததால் அவர்கள் மீது கவனமும் கண்காணிப்பும் வைப்பது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் எதிர்பார்த்த நல்ல பலன்களை பெறலாம். நண்பர்களின் செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். தொழிலில் உணர்ச்சி வசப்படுவது அல்லது தரம் தாழ்ந்து செயல்களை செய்வதை தவிர்ப்பது என்று நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். தனுசு, இன்று உங்களுடைய செயல் திட்டங்களில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும் அல்லது குழப்பங்கள் ஏற்படும். அதனால் எதிர்பாராத விமர்சனங்களையும் வீண் பழிகளையும் நீங்கள் சுமக்க நேரிடும். உங்கள் முயற்சிகளுக்கு வேற்றுமொழி பேசுபவர்கள் தடைகளாக இருப்பார்கள். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். குழந்தைகளின் சுமை கூடுவதால் அவர்களுக்கு உங்களுடைய வழிகாட்டுதல் தேவைப்படும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் பிரச்சனைகள் வரும் என்பதால் அதை இன்று தவிர்ப்பது நல்லது. நண்பர்களின் விமர்சனத்தை புறந்தள்ளி சென்றால் இன்றைய நாளை எளிதில் கடந்து செல்லலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறார்கள். கும்பம், இன்று குடும்பத்தில் சில குழப்பங்களும் தயக்கங்களும் ஏற்படும், சச்சரவுகள் ஏற்படும். அதற்கு காரணம் நீங்கள் ஒரு தெளிவான மனநிலையில் இல்லாத காரணம். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் பணி சுமை கூடுவதால் அதை இன்று தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் எதிரிகளாக வர வாய்ப்பு இருக்கிறது. பெண் உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்த்துவீர்கள். குழந்தைகளும் உங்களுடைய விருப்பம் போல் நடந்து கொள்வார்கள். உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணையோடு வா விவாதங்களை செய்வதை தவிர்க்கவும்.
மீனம், இன்று நீங்கள் ஒரு குழப்பத்திலும் மனக்கலக்கத்திலுமே இருந்து கொண்டிருப்பீர்கள். இனம் புரியாத ஒரு கவலைகள் வரும். தேவையற்ற அந்த கவலை சிந்தனைகளை தவிர்த்தாலே இந்த நாளை நீங்கள் எளிதாக கடந்து செல்லலாம். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு உதவிகள் எளிதில் கிடைக்கும். பெண்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல் திட்டங்கள் உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி கொடுக்கும் இடத்தில் இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக நடைபெறுவது தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.